எனக்கு புரிந்தவரை பாகிஸ்தானோடு ரொம்ப நெருங்கிய உறவு இப்பொழுது ட்ரம்போடைய ஆட்சிக்கு வந்துவிட்டது. பாகிஸ்தான் ராணுவ தளபதி இரண்டு முறை அமெரிக்காவுக்கு சென்றிருக்கிறார். ட்ரம்புடன் மத்திய உணவு அருந்திருக்கிறார். அதனால் பாகிஸ்தானுக்கும் ட்ரம்புடைய ஆட்சிக்கும் நெருங்கிய உறவு இருப்பதால் அவர்கள் சொல் பேச்சு கேட்டு இந்தியா மீது இது ஒரு அத்துமீறலான வரியை விதித்திருக்கிறார்கள். இந்தியாவிலிருந்து இருக்கும் சப்ளை செயினை உடனடியாக அமெரிக்கா வேறு நாடுகளிலிருந்து பெற முடியாது. இந்த வரி நமக்கு பாதிப்பை ஏற்படுத்தினாலும் அமெரிக்க கன்சியூமருக்கும் பாதிப்பை ஏற்படுத்தும். ஆனால் இந்தியாவில் ஆளும் பாஜக அரசாங்கம் ட்ரம்போடு நெருங்க உறவு வைத்திருக்கிறேன் என்று நம்பியிருந்தார்கள். அதனால்தான் ஆப்கி பார் ட்ரம்ப் சர்க்கார், ஹவுடி மோடி என்ற நிகழ்வுகளை எல்லாம் நடத்தினார்கள். ஆனால் அது பொய்த்து விட்டது. அவர்களுக்கு எந்த விதமான சிறப்பு உறவும் அமெரிக்க அதிபருடன் இல்லை என்பது புரிந்துவிட்டது. அவர்கள் ராஜதந்திரத்திலே பாகிஸ்தானிடம் தோற்றுவிட்டார்கள். பாகிஸ்தான் ராணுவம் நேரடியாக ட்ரம்போடு உறவு வைத்திருப்பதால் அவருடைய ராஜதந்திரத்தின் காரணத்தால் இந்தியாவுடைய வெளியுறவு கொள்கை தோற்றுவிட்டது என்றுதான் பார்க்க வேண்டும். ஆனால் இது இந்தியாவுக்கு மட்டும் பாதிப்பல்ல, அமெரிக்காவுக்கும் பாதிப்பு. இது அமெரிக்கா இதில் உணர்வார்கள். நாம் ஆனால் நம்மளுடைய நிலையிலிருந்து மாறுபடாமல் உறுதியாக இருந்து இதை சந்திக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய கருத்து.
சார், தமிழகத்துல வந்து
குறிப்பா தமிழ்நாட்டுல வந்து பெரும்பாலான தொழில்துறை வந்து பாதிக்கப்பட்டிருக்கு. திருப்பூர் பின்னல் ஆடையா இருக்கட்டும், இறால் போன்ற கடல் உணவுகள்.
இன்றைக்கு கடல் உணவுகள் வந்து திருப்பி அனுப்பப்பட்டிருக்கு. இறால் உள்ளிட்ட பொருட்கள் வந்து திருப்பி அனுப்பியிருக்காங்க.
டெஃபினட்டா இது வந்து இந்தியன் ப்ராடக்ட்டுக்கு இல்ல பிப்டி பர்சன்ட் ஒரு ஒரு அன்யூஷுவல் டேரிஃப் ஆன் இந்தியா.
மத்திய அரசு ஒரு தெளிவான பதிலை வந்து இப்ப வரைக்கும் சொல்லாம இருக்காங்க.
இதை வந்து ஏத்துக்க முடியாது. அவங்க சொல்லும் காரணத்தை ஏத்துக்க முடியாது. ஆனா சொல்லணும், இந்தியால இருந்து இருக்கிற சப்ளை செயினை அமெரிக்கா உடனே இன்னொரு இடத்துல இருந்து வாங்க முடியாது. இந்தியால இருந்து ஒரு பொருள் போகுதுன்னு வச்சுங்க, அதை நாளை காலையிலேயே இன்னொரு சப்ளையர்ல இருந்து அமெரிக்கால வாங்க முடியாது. அதனால அமெரிக்கா கன்சியூமர் இதுல பாதிக்கப்படுவார்கள். ஆனால் இந்தியாவுடைய ராஜதந்திரம் தோல்வி அடைந்து விட்டது. ஏனால் குறிப்பாக பிரதமர் வந்து ட்ரம்போடு ஒரு நேரடி உறவு வைத்திருக்கிறேன் அப்படின்னு நினைத்திருந்தார். அது பொய்த்து விட்டது. அவர்கள் அவர்களுடைய இந்தியாவுடைய ராஜதந்திரத்துக்கு ஒரு தோல்வி என்று தான் பார்க்கிறேன். ஆனால் நாம் உறுதியாக இருக்க வேண்டும். உடனே அடிபணிந்து விடக்கூடாது. அமெரிக்காவுக்கு நம்ம அடிபணிந்து விடக்கூடாது. நம்ம உறுதியாக இருக்க.